Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு ஆண் குழந்தை இருக்கா? நீங்க முதல்ல சொல்லித்தர விஷயம் இதுவா தான் இருக்கணும். பெண்களுக்கு எதிராக நடக்கும் வன்முறைகள்ல எல்லாம் குற்றம் சுமத்தப்படுவது பெண்கள் என்றால், இன்னொரு பக்கம் ஆண் என்றாலே வில்லன் மாதிரியான மனோபாவம் இருக்கிறது. பெண் என்பவள் ஆணுக்கு சேவை செய்பவள், உனக்கு கீழ்தான் அவள் என்று அவனுக்கு சொல்லிக் கொடுத்து அவன் வாழ்ந்த சூழல் எல்லாமே அப்படித்தான் இருந்தது. வளர்ந்த பிறகு திடீரென பெண்ணை உனக்கு சமமாய் மதிக்க வேண்டும், அவளுக்கு மரியாதை அளிக்க வேண்டும் என்றால் எப்படி முடியும்? சிறு வயதிலிருந்தே ஆண் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அதற்கான சூழலை நாம் தான் ஏற்படுத்த வேண்டும். ஆண் பெண் சமத்துவத்திற்கு ஆண் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டியவை: ஒன்றாய் விளையாடட்டும். குழந்தை பருவத்தில் அவர்கள் கவனம் விளையாட்டில் தான் இருக்கும். ஆண் பெண் குழந்தைகளை ஒன்றாக விளையாட விடுங்கள். பெண் பிள்ளை வீட்டிற்குள்ளே உட்கார்ந்து விளையாடட்டும். விளையாட்டுகளையும் ஆண் பிள்ளை ஓடியாடி விளையாடும் விளையாட்டுகளையும் விளையாட ஊக்கப்படுத்தாதீர்கள். ஆண் குழந்தைகளுக்கு பார்பி பொம்மை பிடிப்பதில், அதை வைத்து விளையாடுவதில் தவறு எதுவும் இல்லை. அழ அனுமதியுங்கள். ஆண் குழந்தைகள் குறிப்பிட்ட வயது வரைதான் அழ முடிகிறது. அதற்கு பிறகு அவன் மீது ஆண் என்ற முள் கிரீடத்தை தூக்கி வைத்து விடுகிறீர்கள். அவனும் அழ மறந்து விடுகிறான். நீ ஆண், அழக்கூடாது என்று எச்சரிக்கை செய்வதோ, ஆம்பளை பிள்ளை எங்கேயாவது அழுவாங்களா என்று கேட்டு கிண்டல் அடிப்பதோ செய்யாமல் அழ அனுமதியுங்கள். மனதில் ஏற்படும் சங்கடங்களை அழுகையின் மூலம் வெளிப்படுத்தாமல் இருப்பது பிற்காலத்தில் மிகுந்த மன உளைச்சலை ஏற்படுத்தும். வீட்டில் சமமான வேலை வாங்குங்கள். ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ வீட்டு வேலைகளை சமமாக கொடுங்கள். முன்னதாக ஆண் குழந்தைகளை கிச்சனுக்குள் அனுமதியுங்கள். வீடு கூட்டுவது, பாத்திரம் கழுவுவது எல்லாம் பெண்களுக்கு தான் என்று ஒதுக்காமல் ஆண் குழந்தைகளையும் அந்த வேலைகளில் பங்கு பெற வையுங்கள்.
tamiltv.com.
விருப்பங்களை தேர்வு செய்ய அனுமதியுங்கள். ஆண் குழந்தையின் விருப்பம் அறிந்து அந்தந்த பொருட்களை வாங்கிக் கொடுங்கள். பெண் குழந்தை என்றால் கிச்சன் செட்டும், ஆண் குழந்தை என்றால் ரிமோட் காரும் பரிசளிப்பதைப் போல நீங்களாகவே அவர்களது விருப்பங்களை தேர்ந்தெடுப்பதை கைவிடுங்கள். தன்னுடைய தேவையை நிறைவேற்ற பழகுங்கள். தம் அறையை சுத்தமாக வைத்துக் கொள்வது, தான் சாப்பிட்ட தட்டுக்களை கழுவுவது போன்ற சின்ன சின்ன வேலைகளை ஆண் குழந்தைகளை செய்ய அனுமதியுங்கள். அதை பழக்கப்படுத்துங்கள். உதவி செய்ய வலியுறுத்துங்கள். தனக்கு மட்டுமல்லாமல் பிறருக்கும் உதவி செய்வதை உற்சாகப்படுத்துங்கள். அது வீட்டு வேலையாக இருந்தாலும் சரி, சமையல் வேலையாக இருந்தாலும் சரி, இன்னொருவரின் கஷ்டத்தில் பங்கெடுப்பதால் அந்த சூழலை சமாளிக்க அவருக்கு பழக்கமாகும். நட்பு பாராட்டுங்கள். மிக முக்கியமாக பள்ளியில் பெண் தோழிகள் இருந்தால் அதை ஊக்கப்படுத்துங்கள். பெண் குழந்தைகளிடம் சேரக்கூடாது, பேசக்கூடாது என்று மிரட்டி வைக்காதீர்கள். அதே போல பெண் குழந்தைகளையும் ஆண் குழந்தைகளிடம் பேச விடுங்கள். ஆண் பெண் சமம் என்ற எண்ணத்தை அவர்கள் மனதில் தூவுங்கள். விருப்பங்களை ஏற்றுக்கொள்ளச் செய்யுங்கள்.
இன்னொருவரின் மனமறிந்து செயல்படும் விதமாக இன்னொருவரின் விருப்பங்களுக்கு மதிப்பு கொடுக்க கற்றுக் கொடுங்கள். சுயநலமாக தன்னை பற்றி மட்டும் சிந்திப்பதை தவிர்த்து தன்னை சுற்றி இருப்பவர்களை பற்றியும் சிந்திக்க வழிவகையாக அமையும். கண்டியுங்கள். பெண் குழந்தைகளை திட்டும் போதோ அவர்களை மரியாதை குறைவாக நடத்தினாலோ கண்டியுங்கள். உன்னை போலவே தான் அவளும் என்பதை ஆண் குழந்தையிடம் புரிய வையுங்கள். தரக்குறைவாக பேசாதீர்கள். ஆண் குழந்தை இருக்கும்போது பெண்கள் குறித்த கீழ்த்தரமான டயலாகுகளை பேசுவது, அவர்களை விமர்சித்து திட்டுவது போன்றவற்றை தவிர்த்திடுங்கள். இப்படி செய்தால் அது ஆண்கள் மனதில் பெண்கள் மீதான மதிப்பை குறைத்துவிடும். ஆண்களை கொண்டாடுங்கள். ஆண் குழந்தை என்று சொல்லி சொல்லியே அவர்கள் மீது பொறுப்புகளை திணிக்காமல் அவர்களை கொண்டாடுங்கள். நீ ஆண், பலசாலி, தைரியசாலி என்று அவன் மீது பெரும் பொறுப்புகளை திணிப்பதை தவிர்த்திடுங்கள். குழந்தை பருவத்தை ரசிக்கட்டும், கொண்டாடட்டும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.